நான் பாபு ராமநாதன். ஒரு கிராமத்தில் ஒரு கணவன் மனைவி வாழ்ந்து வந்தாங்க. அவங்க வீட்டில் ரெண்டு பானை இருந்தது. அதில் ஒரு பானை ஓட்டையாகவும் இன்னொரு பானை நல்லாவும் இருந்தது. அந்த விவசாயி என்ன பண்ணுவாருன்னா, ஒரு கம்பு, நீட்டமான கம்பு எடுத்து ரெண்டு பக்கத்துலேயும் அந்த ரெண்டு பானையை கட்டிட்டு போயிட்டு ஆற்றுல டெய்லி தண்ணி எடுத்துட்டு வருவார். எடுத்துட்டு வரும்போது இந்த ஓட்டை பானையில் தண்ணி சிந்தி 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 பாதி பானை தான் வீடு வந்து சேரும். இதை பார்த்த உடனே நல்லா இருக்கிற பானைக்கு ஓட்டை பானையை பார்த்து ஒரே நக்கல், நீ என்ன எப்போ பார்த்தாலும் அவர் கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வராரு, மொத்த தண்ணியை வழியிலேயே சிந்திட்டு வர, உன்னால அவருக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி அது மனசு புண்படுற மாதிரி இந்த நல்லா இருக்கிற பானை பேசுது. இந்த பானைக்கோ ரொம்ப மனசு வருத்தம், ச்சே நம்ம யாருக்கும் பிரயோஜனம் இல்லை போல, நாம இப்படி ஆயிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுது. உடனே இந்த விவசாயி வரும்போது அவர் கையில சொல்லுது, ஐயா நான் உங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கேன், தயவு செஞ்சு நீங்க ஒரு நல்ல பானையை வாங்கிக்கலாமே, இவ்வளோ கஷ்டப்பட்டு போறீங்க, என்னால் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேஸ்ட் ஆகுது, நேரமும் வேஸ்ட்டு, உங்கள் உழைப்பும் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த விவசாயி சொன்னார், வேஸ்ட்டுன்னு யார் சொன்னா, நீ டெய்லி தண்ணி சிந்திட்டு வர, அதை நான் பார்த்தேன், நான் வர வழி ஃபுல்லாக விதை நட்டு வச்சேன், இப்போ அது எல்லாம் இப்போ பூ கொடுக்குற அளவுக்கு செடியாக ஆயிடுச்சு, எனக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லையே, நீ சிந்திட்டு வர தண்ணியில் எனக்கு பூவாக வந்திருக்க, யார் சொன்னா நீ எதுக்குமே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஆறுதல் சொன்னார். அப்புறம் தான் அதுக்கே தெரிஞ்சது, ஓ நம்முடைய பலவீனத்திலையும் ஒருத்தருக்கு ஒரு ப்ளஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதே தான் மக்களே, இன்னைக்கு நம்மளோட மாடல் என்னன்னா, இப்போ ஒருத்தர் வந்து RN5 வச்சுருக்காங்க, நம்ம கையில் பழைய பஜாஜ் பைக்கு தான் இருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ண தேவையில்ல. அவங்க RN5க்கு 40 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குதுன்னா உங்கள் பஜாஜ் 80 கிலோமீட்டர் கொடுக்கும். அவன் உங்களை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பான், ஏய் அவன் என்னடா 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டால் 80 கிலோமீட்டர் போவான் அப்படின்ட்டு. எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு குறைகள் இருக்க தான் செய்யுது, வருத்தங்கள் இருக்க தான் செய்யுது. இதையெல்லாம் நம்ம கடந்து வாழறது தான் வாழ்க்கை. நம்ம குறைகள்.